எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் உங்கள் மன விருப்பத்தின்படி உங்களுக்கு தந்தருளி உங்கள் ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. இதுதான் இன்றைய இறை வார்த்தை. சங்கீதம் 20:4 படி இன்று ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும் வாக்குத்தத்தம் இதுதான். உங்களுக்கு என்னென்ன மன விருப்பம் இருக்கிறதோ அத்தனையும் அவர் தந்தருள்வார். ஆண்டவர் உங்களுடைய விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்றுவார், திட்டங்களையெல்லாம் நிறைவேற்றுவார். அவரே உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்கள் மீது இன்று வைப்பாராக. பிரசங்கி 3:11 வாசித்து பாருங்கள். ஆண்டவர் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திருக்கிறார், நேர்த்தியாய் செய்கிறார். ஆங்கிலத்தில் அழகாக செய்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவர் உங்கள் மன விருப்பத்தையும் உங்கள் திட்டங்களையும் அழகாக உங்களுக்காக நிறைவேற்றி தருவாராம். ஏனென்றால் அவர்தான் அந்த திட்டங்களுக்கான, அந்த விருப்பங்களுக்கான ஆசையை உங்கள் இருதயத்திலே வைத்திருக்கிறார். இந்த வசனத்தின்படி அதை நாம் பார்க்கிறோம். எப்படி இந்த திட்டங்கள் எல்லாம் நிறைவேறும்? நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான். யோவான் 14:13-14 படி இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் பெயரை சொல்லி நீங்கள் உங்கள் விருப்பங்களை, உங்கள் திட்டங்களை ஆண்டவர் இயேசுவின் பாதத்திலே சமர்ப்பியுங்கள். இயேசுவின் பெயரிலே அதை ஆண்டவர் நிறைவேற்ற வேண்டும் என்று கேளுங்கள். அப்பொழுது அவர் அதை உங்களுக்காக செய்வார். ஆண்டவரே செய்வார். ஆண்டவரே வழியை திறப்பார். ஆண்டவரே ஜனங்களை கொண்டு வருவார். ஆண்டவரே பணத்தை கொண்டு வருவார். ஆண்டவரே வாசலை திறப்பார். ஆண்டவரே உங்களுக்கு ஆணைகளை கொடுப்பார். ஆண்டவரே உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார். ஆண்டவரே குடும்பத்தின் மக்கள் எல்லாரும் மற்ற மக்கள் வேலை செய்யும் இடத்திலும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும்படி செய்வார். ஆண்டவரே செய்வார். இயேசுவே செய்வார். குருடனை பார்த்து அவன் அழுது கொண்டிருக்கிறான். இயேசுவே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும் என்று. லூக்கா 18:41-42 நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய், என்கிட்ட கேள். எனக்கு இரங்கும் இரங்கும்னு சொல்ற, ஆனால் உனக்கு என்ன செய்யணும் நான் தெளிவாக சொல்லு.
அப்பொழுது அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் பார்வையடைய வேண்டும், எனக்கு கண்ணு திறக்கணும், எனக்கு கண்ணு திறக்கணும், அவ்வளவுதான். உனக்கு என்ன வேண்டுமோ, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை என்னிடம் கேள். அவர் சொன்ன உடனே ஆண்டவர் சொல்கிறார், நீ பார்வையடைவாயாக, <laughs> நீ பார்வையடைவாயாக. நீ போய் குணமாகு, நீ போய் ரட்சிக்கப்படு, நீ போய் சட்டையை மாற்றிட்டு வா, நீ போய் முகபாவத்தை மாற்றிட்டு வா, ஒன்றும் சொல்லலை. ஆண்டவர் சொல்கிறார், நீ குருட்டுத்தனத்திலிருந்து பார்வையடைவாயாக, சுகமாவாயாக, கண்ணை திறக்கட்டும். ஏனென்றால் உன் விசுவாசம் பெரியதுப்பா, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. நீ என்கிட்ட கேட்டுட்டல, என் பேரை சொல்லி கூப்பிட்டுட்டல, நீ கேட்டபடியே நான் செய்கிறேன். 1 ராஜாக்கள் 3:5 வாசித்து பாருங்கள். சாலமோனிடம் ஆண்டவர் கேட்கிறார், தோன்றி அவரே தோன்றி கேட்கிறார், நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று. அவன் ஞானத்தை கேட்டான். ஆனால் ஆண்டவர் ஞானத்தோடு நிறுத்திவிட்டாரா? பயங்கரமான ஞானத்தை கொடுத்தார். உலக ராஜாக்கள்லாம் வியக்கும்படியான ஞானம். அதோடு கூட சொத்து, சுதந்திரம், ஐஸ்வர்யம், எல்லாருடைய நட்பு, சமாதானம், எல்லாரும் அவனுக்கு பயப்படும் பயத்தையும் சேர்த்து கொடுத்தார். ராஜ்யம் ஸ்திரப்பட்டது. நீங்கள் வேண்டிக் கொள்கிறதற்கு, விரும்புகிறதற்கு, நினைக்கிறதற்கு மேலாக செய்கிற தேவன், மேலாக செய்கிற தேவன் அதை உங்களுக்கு செய்வார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும், மேலாக கொடுக்கப்படும், அதிகமாக கொடுக்கப்படும். கேட்காதெல்லாம் சேர்த்து கொடுப்பார். மத்தேயு 6:33 படி. ஆகவே இந்த நாளிலும் எப்படி எலிசா ஆண்டவனே எனக்கு 2 மடங்கு வேணும், 2 மடங்கு வேணும்னு கேட்டானோ அதுபோல கேளுங்க. ஆண்டவர் கொடுப்பார், 2 மடங்கு கொடுப்பார்னு விசுவாசிங்க. அக்கினி ரதம் அவனை சூழ்ந்து கொண்டது, குதிரைகள் சூழ்ந்து கொண்டது, ஒருத்தரும் ஒன்றும் பண்ண முடியல. உங்களுக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இன்று தருவாராக. ஜெபம் பண்ணுவோமா? ஏசப்பா, இரக்கமாக சுவாமி, உமது பிள்ளைக்கு நீர் விருப்பத்தை கொடுத்திருக்கிறீர், திட்டங்களை கொடுத்திருக்கிறீர். மனுஷனுடைய எண்ணங்கள் அநேகம், ஆனால் கர்த்தருடைய சித்தமே வாய்க்கும் என்று வேதம் கூறுகிறது. அப்பா, நீர்தான் இந்த திட்டங்களை இந்த விருப்பங்களை கொடுத்திருக்கிறீர், அதை நிறைவேற்ற சுவாமி. அவர்கள் இப்பொழுது கேட்க அவர்கள் இருதயத்தை திறந்தருளும். இயேசுவின் நாமத்தில் கேட்கட்டும். என்ன வேண்டுமோ அதை உம்மிடம் சொல்லி அர்ப்பணிக்கட்டும். கர்த்தருடைய ராஜ்யம் அதன் மூலமாக கட்டப்படும்படியாக நீதியாய் அவர்கள் வாழும்படியாக அவர்கள் கேட்கும் பொழுது இந்த நாளிலும் அவர்கள் கேட்கிறதற்கு மேலாக செய்து யாவையும் நீர் செய்து முடிக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். இந்த நாளில் எல்லாம் கைகூடி வரட்டும், எல்லாம் கைகூடி வரட்டும், எல்லாம் கைகூடி வரட்டும். என்னென்ன விருப்பம் இருக்குதோ அத்தனையும் நிறைவேற்றி தாரும், ஆசீர்வதியும். இந்த நாளில் எல்லாம் நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் இந்த ஆசீர்வாதத்தை அவள் மீது வைத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, இந்த மாதத்திலே இயேசு அழைக்கிறார் வணிக ஆசீர்வாத திட்டத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இந்த திட்டத்தில் இணைந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து செழிக்கச் செய்து பெருகச் செய்து சம்பூர்ணத்தை அடையச் செய்வாராக. உழைத்த உழைப்பிற்கு பலனை கொடுப்பாராக. ஆம், இந்த திட்டத்திலே ஈசாக்கை போல ஆதியாகமம் 26:12-13 படி நீங்கள் விதைக்கிறீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து 100 மடங்கு பலனை இந்த வருடத்திலேயே கொடுத்து உங்களை வர வர விருத்தி அடைய செய்து மிகப்பெரிய ஐஸ்வர்யவான்களாக மாற்றுவாராக, ஐஸ்வர்யவாட்டிகளாக மாற்றுவாராக. வேலையிலும் படிப்பிலும் குடும்பத்திலும் சமுதாயத்திலும் வணிகத்திலும் கடையிலும் உங்களை மிகப்பெரிய ஐஸ்வர்யவான்களாக மாற்றுவாராக, ஐஸ்வர்யவாட்டிகளாக மாற்றுவாராக. இந்த திட்டத்தில் எப்படி இணைவது, எப்படி சேர்ந்து இதன் மூலம் கோடிக்கணக்கான உள்ளமுடைந்த மக்களுக்கு இயேசு அழைக்கிறார் ஊழியத்தின் மூலம் நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க முடியும் என்று அறிந்து கொள்ளும்படி இதோ நண்பர் பேசுகிறார். கவனித்து கேட்டு அதன்படி செய்யுங்கள்.
இயேசு அழைக்கிறார் வணிக ஆசீர்வாத திட்டம். இத்திட்டத்தில் உங்கள் வணிகம், கடை, தொழில், வியாபாரம் இவைகளின் பெயர் மற்றும் ஜெப தேவையை சொல்லி நீங்கள் இணையும் பொழுது இயேசு அழைக்கிறார் ஊழியத்தில் Dr. Paul Dhinakaran மற்றும் குடும்பத்தினரும் இயேசு அழைக்கிறார் ஜெப வீரர்களும் ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை ஏறெடுக்கின்றனர். இந்த ஊழியத்தின் மூலம் இதுவரை லட்சக்கணக்கான மக்களின் கண்ணீரை துடைத்து வரும் இறைவன் இயேசு உங்கள் வணிகம், கடை, தொழில் மற்றும் வியாபாரத்தின் தேவையை நிச்சயம் சந்திப்பார். இதில் இணைவதன் மூலம் நீங்கள் கோடிக்கணக்கான மக்களின் கண்ணீர் துடைத்து வரும் பங்காளராக இருப்பதால் அவர்கள் பெற்ற ஆசீர்வாதமும் உங்களை வந்தடைவது உறுதி. www.jesuscalls.org என்ற எங்கள் இணையதளத்தின் மூலமாகவோ இயேசு அழைக்கிறார் ஜெப கோபுரத்தில் நேரடியாக சென்றோ இத்திட்டத்தில் இன்றே இணைந்திடுங்கள். இயேசு அழைக்கிறார் வணிக ஆசீர்வாத திட்டம். இறைவன் இயேசுவின் பார்வையில் உங்கள் வணிகம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசப்பா, இந்த திட்டத்தில் இணைந்திருக்கும் ஒவ்வொருவரையும் இந்த மாதத்திலே இந்த நாளிலே 100 மடங்கு பெருகச் செய். திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றும், விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றும். நீரே செய்து தாரும். ஆசீர்வதிய சுவாமி, எங்களுக்கு நல்ல செய்தி வரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.